ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவய சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளை திங்கட்கிழமை கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த பிரதமை திதி முடிந்து த்விதியை திதி ஆரம்பிக்கின்ற சந்திர தரிசனமாக ஆன நல்ல நாளான திங்கட்கிழமையும் சேர்ந்து வருகின்ற 11:41 முதல் 12:05 வரை திருக்கண்ணபுரத்திலே அபிஜித் நட்சத்திரத்தை கொண்டாடி இறைவனுக்கு பெருமாளுக்கு நீண்ட பெரும் திண்டு மாலைகளை சாத்தி பகாலாபாத் என்று சொல்கின்ற தயிர் சாதம் மற்றும் சுவையான சர்க்கரை பொங்கலை இறைவனுக்கு படைத்து அதை தானம் செய்து பொழுது இந்திரனை வாங்கி செல்லுவார். இப்படிப்பட்ட அற்புதமான நல்ல நாள் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை அமைய இருக்கின்றது. மேலும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி பல ஆண்டுகளாக நமது வாத்தியார் சொல்லி இதை பல பேருக்கு எடுத்து சொன்னவர்களுக்கும் ஒரு பெரிய நல்ல செய்தி என்னவென்றால், அதே திருக்கண்ணபுரத்திலே மாசி மாதம் 1ஆம் தேதியானது விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமான பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரத்திலே ஒன்றான அற்புதமான இந்த திருக்கண்ணபுரத்திலே நடைபெற இருப்பதால் அதை பற்றியான நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். அந்த மாதிரி நல்ல நேரத்திலே பிறக்கவில்லை, ஏதோ ராகு காலத்திலே யமகண்டத்திலே கூடாத நாளிலே இப்படி பல குறையான நாளிலே பிறந்தவர்களுக்கு அப்படி குறையான பிரசவத்தில் ஏற்பட்ட வாய் பேசாத காது கேட்காத ஊனமுற்ற குழந்தைகளை பெற்று மனம் வாடும் குழந்தைகளும் அந்த குளத்திலே பாதுகாப்பாக நீராடி ஏழைகளுக்கு உடைகளை தானம் கொடுப்பதும் அவர்கள் நல்ல நிலைக்கு வந்து பேசாத குழந்தைகள் எல்லாம் நல்ல விதமாக பேச வைத்து முடியாதவர்களுக்கு காது கேட்காது கண் தெரியாமல் தள்ளாடுகின்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டுகின்ற அற்புதமான ஒரு நாள். இதை விட்டால் பல நூறு வருடங்கள் கூட கிடைக்கலாம் ஆகலாம் என்று சித்தர்கள் அறுதியிட்டு சொல்லுகின்றார்கள். கிடைக்கின்ற நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதையும் தள்ளி போடுவதனால் அந்த காரியமானது மீண்டும் நடைபெறாது. ஒரு முறை விட்டது விட்டதுதான். ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதை நீங்கள் முழுமையாக செய்துவிட்டால் பலன்களை அந்த இறைவன் பார்த்து கொள்வான். ஏனோ தானோ என்று செய்யும் பொழுது அந்த பலன்களும் அதுபோல்தான் இருக்கும். முழுமையான பலன்களை விரும்பாதவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் முழுமையான ஈடுபாடு அநேகமாக யாருக்கும் இல்லை. இவற்றை சீர்திருத்தி 9 விளக்குகளை தூய நெய் அல்லது நல்லெண்ணெயில் ஏற்றி ஒரு நுனி வாழை இலையிலே வைத்து இறைவனை வணங்கி கோயிலை வலம் வந்து கோபுர கலசத்தை யாராலும் பார்க்க முடியாத ஒரு பூலோகத்திலே ஒரு கோவில் இருக்கின்றது என்றால் அது திருக்கண்ணபுரம் சௌராஜ பெருமாள் ஆலயம் மட்டும்தான். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பலனை கொடுக்கின்ற அந்த நட்சத்திரத்தை கிருஷ்ண பரமாத்மா அதை எடுத்து தனது சிரசில் மயில் பீலிகையாக மாற்றி வைத்து கொண்ட இடமே திருக்கண்ணபுரம். இதை பற்றி ஞானபத்திர கிரந்தத்தில் கொடுத்த அத்தனையும் மிக விளக்கமாக இந்த மாத அகஸ்திய இதழ் அந்த புத்தகத்திலே கொடுத்துள்ளோம். எல்லோருக்கும் சொல்லுங்கள். தனக்கு என்று வைத்து கொண்டால் அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் தராது. பிறருக்கு என்று வைத்து கொண்டால் பலன்கள் கோடி கோடியாக பெருகும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.